Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் உளுந்து உருண்டை ரெசிபி பார்க்க போகிறோம். இது வளரக்கூடிய வளரிளம் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லாருக்கும், கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது, ரொம்ப தேவையானது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃபுட்டு. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உளுந்து உருண்டை செய்கிறதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ரெண்டு மூணு முறை கழுவி நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா உளுந்து நல்லா கழுவி நல்லா காய வச்சாச்சு. நல்லா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஃபேன் கடியில் ஊற வச்சு நல்லா இந்த அளவுக்கு காஞ்சிரும். இப்போ நம்ம இதை வறுத்து உருண்டை பிடிக்க ரெடி ஆகிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. நம்ம நல்லா கழுவி காய வச்ச உளுந்தை வந்து நம்ம ரெண்டு ரெண்டு முறை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த வெள்ளை உளுந்து நல்லாவே செவந்ததை வச்சனாலே கருப்பு உளுந்தும் செவந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துடலாம். இதை மாற்றிட்டு இன்னொரு பேட்சையும் போட்டுடலாம். இந்த பேட்சும் நல்லா செவந்துருச்சு. அதோட ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்து இதோட வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை லேசாக சூடு ஏறினா போதும். அதோட நம்ம அரை கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இது வறுத்தது. அதோட வாசத்துக்கு ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வறுத்துட்டு இதையும் ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் பாதி மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட மொத்தம் ஒரு உங்களுக்கு ரெண்டு கப் உளுந்து வந்திருக்கும். அரை கப்புக்கு மேலே பொட்டுக்கடலை இருந்தது, ஒரு அரை கப் வேர்க்கடலை இருந்தது, மூணு கப் அளவுக்கு இருந்தது. அதனால் இதில் நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தையும் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதை நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாம். அடுத்த பேட்சையும் போட்டு அரைச்சி இதுலேயே நான் வெல்லத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா வறுத்த எல்லா ஜாமான்களையும் நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இதை நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். லேசாக உருகட்டும். உருகின உடனே நான் ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு பத்து பாதாம் பருப்பு மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதுக்குள்ளே போட்டு லேசாக வறுக்கலாம். நல்லா போட்ட முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு செவந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச கலவையில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே நம்ம எந்த பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அதுலேயே ஒரு முக்கால் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த நல்லெண்ணெய் ரொம்ப கொதிக்க வேண்டாம், நல்லா சூடானா போதும். நல்லா கை பொறுக்க முடியாத அளவுக்கு சூடானா போதும். சிம்மில் வச்சு சூடு பண்ணுறேன். இந்த கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எல்லாம் கலந்து இந்த நல்லெண்ணெயோடு போட்டு குடிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த கருப்பு உளுந்து உளுந்தில் நல்ல கால்சியம் நிறையா இருக்கும், பொட்டாசியம் நிறையா இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே எடுத்துக்கணும். பசங்க பொண்ணுங்கன்னு இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கலாம். சூடாயிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். முதல்ல இது ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த சூடான எண்ணெயை ஊற்றி முதல்ல இந்த மாதிரி கரண்டியில் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கை சூடு தாங்காது இல்லைன்னா. மீதி உள்ள எண்ணெயும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் விட்ட உடனே நல்லா அப்படியே பதமாக வரும். இது கை கால் வலி, இடுப்பு வலி, இடுப்பு எலும்பு வலிக்குது, ரொம்ப நேரம் நிற்க முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டயர்டாகவே இருக்குது, நிமிர்ந்தே உட்கார முடியல, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கால்சியம் டேப்லெட்டு, அயன் டேப்லெட்டுங்கிறத ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு உங்களுடைய உடல் நலத்தில் கேர் எடுங்க. நல்லா இது போல் உங்களுக்கு தேவையான சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது போல் எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்முடைய கருப்பு உளுந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டேன். முந்திரி, பாதாம் எல்லாம் சேர்ந்து நல்லெண்ணெய் வாசம், நெய் வாசம் எல்லாம் சேர்ந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளோட நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.